Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்மளுக்கு தமிழில் ஃபஸ்ட்டு யூனிட்டாக இருக்க இலக்கணத்தில் ஒரு டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் தெரியும் இலக்கணத்துலேருந்து எத்தனை கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஃபஸ்ட் யூனிட்னா இருபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் ஒரு டாபிக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், லகர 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 சொற்கள் வேறுபாடு. இதுவரை பார்த்திங்கன்னா நம்ம நகர நகர வேறுபாடு சொற்கள் பார்த்துட்டோம். அதே மாதிரி ரகர ரகர வேறுபாடு சொற்கள் வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லகர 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 வேறுபாடு சொற்கள் வந்து பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி இலக்கண முறைப்படி இந்த லகர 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 எப்படி அழைக்கப்படுது அப்படின்னு பார்ப்போம். இப்போ லகர அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த லகரவை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா தனி லகரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதே மாதிரி இந்த லாவை வந்து என்ன சொல்லுவோம்னா பொது லகரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதே மாதிரி இந்த லா வந்து சிறப்பு லகரம் என அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் இலக்கண முறைப்படி நம்ம சொல்லணும். நம்மளுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி மேல் நோக்கிலா கீழ் நோக்கிலா சிறப்புலா அப்படின்னு வந்து நம்ம படிச்சுக்கிறோம். ஸோ அதே மெத்தட் படி இன்றைக்கி நம்ம வீடியோவும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு வந்து பாருங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் தான் எந்த டைப் வீடியோஸ் வந்து நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் வந்து நாங்கள் கொடுக்க முடியும். ஓகேங்களா? அதனால் லைக் பண்ணுங்கள். லகர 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 வேறுபாடு அறிதல் பார்க்கலாம். லகர ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து மேல் நோக்கிலா, ரெண்டாவது இருக்கிறது கீழ் நோக்கிலா, மூணாவது வந்து சிறப்புலா. ஸோ இதுபடி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ கலை எடுத்துக்கிட்டிங்கன்னா செல்வம் ஆண்மானை வந்து குறிக்கும். கலைனா செல்வம் ஆண்மானை குறிக்கும். அதே கலை கீழ்நோக்கிலை வந்ததுன்னா அது நீக்குதலை குறிக்கும். அதே கலை சிறப்புலை வந்ததுன்னா மூங்கிலை வந்து குறிக்கும். ஓகேங்களா? கலை தான் மேல் நோக்கிலை வந்ததுன்னா செல்வம் ஆண்மானை குறிக்கும். கீழ்நோக்கிலை வந்ததுன்னா நீக்குதலை பற்றி குறிக்கும். சிறப்பிள்ளை வந்ததுன்னா வந்து மூங்கிலை குறிக்கும். அதே மாதிரி களி, களினா துன்பம். மேல் நோக்குலி வந்ததுன்னா துன்பம். கீழ்நோக்குலி களினா களிப்பு மகிழ்ச்சியை வந்து குறிக்கும். அதே மாதிரி களி அப்படின்னா மிகுதியை வந்து குறிக்கும். அலைனா நீரலை, கடலலை நீரலை. அதே அலை அப்படின்னா வலை வெண்ணெய் என அர்த்தம் கீழ்நோக்குலையில். சிறப்பு லையில் அலை வந்தால் கூப்பிடுதல் அழைத்தல் அதை குறிக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உழவு, மேல் நோக்கிலா வந்தது உழவுனா நடமாடு. அதே மாதிரி உழவு அப்படின்னா உழவு பார்க்கறது, உழவாளிகள் வேவு பார்க்கறது. அதே உழவு சிறப்புலா வந்ததுன்னா பயிர் தொழிலை வந்து குறிக்கும், வேளாண்மையை வந்து குறிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாள் மேல் நோக்கியில் வந்ததுன்னா அது வந்து ஒரு உறுப்பை வந்து குறிக்கும், வால் பகுதியை குறிக்கும். அதே கீழ் நோக்கியில் வாள் வந்ததுன்னா கருவியை வந்து குறிக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வாள் சிறப்பு இயல் வந்ததுன்னா வாழ்த்துதலை பற்றி குறிக்கும். வாள் மேல் நோக்கியில் வந்ததுன்னா உறுப்பு, கீழ் நோக்கியில் வாள் வந்ததுன்னா கருவி, சிறப்பு இயல் வாள் வந்ததுன்னா வாழுதலை பற்றி குறிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேல் நோக்கு லீ ஒளி வந்ததுன்னா ஓசை சவுண்டு.
அதே மாதிரி கீழ்நோக்கிலி ஒளி வந்ததுன்னா வெளிச்சம், ஒளினா நீக்குது என அர்த்தம். ஒளி ஒளிந்து போ அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அது சிறப்புலியில் வர்றது நீக்குறது. அதே மாதிரி ஒளி சவுண்டில் வரும் சிறப்பு. அதே மாதிரி கீழ்நோக்கிலி வந்தால் அது வெளிச்சம் என அர்த்தம். அதே மாதிரி தாழ் அப்படின்னா மேல் நோக்கியில் வந்ததுன்னா நாக்கு என அர்த்தம். தாளாட்டு, அதில் தாழ் நாக்கு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ தாழ் மேல் நோக்கியில் வந்ததுன்னா அது நாக்கு. தாழ் கீழ் நோக்கியில் வந்ததுன்னா காகிதம், பாதத்தை குறிக்கும். அதே மாதிரி தாழ் என வந்ததுன்னா தாழ்ந்து, தாழ்ந்து போ, தாழ்ந்து பேசு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த அர்த்தத்தில் வரும். சிறப்பு இயல் வந்ததுன்னா தாழ்ந்து பணிந்து என வரும். அதே மாதிரி வலி மேல் நோக்கிலி வந்ததுன்னா வலிமையை வந்து குறிக்கும். அதே மாதிரி வலி கீழ்நோக்கிலி வந்ததுன்னா அது காற்றை வந்து குறிக்கும். வளிமண்டலம் காற்றை வந்து குறிக்கும். அதே வழி சிறப்புள்ளி வந்ததுன்னா பாதையை வந்து குறிக்கும். அடுத்தது அழகு. மேல்நோக்கிலா அழகு வந்ததுன்னா பறவையினுடைய மூக்கு பகுதியை வந்து அழகு அப்படின்னு சொல்லுவோம். கிளி மூக்கு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அதை அழகு அப்படின்னு சொல்லுவோம். மேல்நோக்கிலா அழகு சொல்லுவோம். அதே மாதிரி அழகு என வருவது வந்து பெண் பறவை காட்டுக்கோழியை குறிக்கும் கீழ்நோக்கிலா வர்றது. அதே மாதிரி அழகுனா கவின்மிகு காட்சி, அழகானது, சிறப்பானது. ஸோ அந்த அர்த்தத்தில் வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஆள். மேல்நோக்கியில் ஆள் வந்ததுன்னா ஆலமரம். அதே மாதிரி பொதுயில் ஆள் கீழ்நோக்கியில் ஆள் வந்ததுன்னா ஆளுதல் மனிதனை குறிக்கும். அதே மாதிரி ஆள் அப்படின்னா முழுகு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஆழி மேல் நோக்கிலி ஆழி வந்ததுன்னா மலைத்துளியை குறிக்கும். ஆலங்கட்டி மலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஆழி மேல் நோக்கிலி வந்ததுன்னா மலைத்துளி. அதே மாதிரி ஆழி கீழ்நோக்கிலி வந்ததுன்னா விலங்கை வந்து குறிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆழி மேல் நோக்கிலி வந்ததுன்னா கடலை குறிக்கும். ஓகேங்களா? உலை அப்படின்னா மேல்நோக்கிலை உலை வந்ததுன்னா உலை களத்தை குறிக்கும். கீழ்நோக்கிலை உலை வந்ததுன்னா பிடரி மயிரை குறிக்கும். அதே மாதிரி உழை சிறப்புழை வந்ததுன்னா மான் உழைத்தலை குறிக்கும். காளி மேல்நோக்கிலி வந்ததுன்னா பசு கூட்டத்தை குறிக்கும். காளி கீழ்நோக்கிலி வந்ததுன்னா தெய்வம், காளினா மலம். சூழ் மேல்நோக்கியில் வந்ததுன்னா கர்ப்பத்தை குறிக்கும். சூலகம் தாவரங்களை பிடிச்சிருக்கோம். அதே மாதிரி சூழ் கீழ்நோக்கியில் வந்ததுன்னா சபதம். சூழ் சுற்று வளைதலை குறிக்கும். சுற்றி வளைத்தல், சூழ்ந்து கொள்ளுதல் அந்த அர்த்தத்தில் வருது. அதே மாதிரி பால் அப்படின்றது பசும்பாலை வந்து குறிக்கும். பால் அப்படின்னா தாழ்பாலை குறிக்கும். பால் சிறப்பில் வந்ததுன்னா பாலாதல், வீணா போதலை பற்றி குறிக்கும். அதே மாதிரி இலை மேல்நோக்கிலை வந்ததுன்னா தலையை குறிக்கும். அதே மாதிரி இலை கீழ்நோக்கிலை வந்ததுன்னா உடல் மெலிவை குறிக்கும். இலை வந்ததுன்னா சிறப்பிலை வந்ததுன்னா நூலிலை அணிகலனை வந்து குறிக்கும்.
அதே மாதிரி அழி மேல் நோக்கிலி வந்ததுன்னா பேடி, அழி கீழ்நோக்கிலி வந்ததுன்னா கொடு, அழி அப்படின்னு வந்ததுன்னா கெடு என அர்த்தம். அழித்தல் கெடு என அர்த்தம் சிறப்புலி வந்ததுன்னா. அதே மாதிரி கிளி மேல் நோக்கிலி வந்ததுன்னா பயம், கிளி கீழ்நோக்கிலி வந்ததுன்னா பறவை, கிளி சிறப்புலி வந்ததுன்னா கிளித்தலை குறிக்கும். அதே மாதிரி குளவி வந்ததுன்னா நெருங்கி, குளவி கீழ்நோக்கிலா குளவி வந்ததுன்னா ஒரு வகை நண்டு. அதே மாதிரி குளவி சிறப்புலா வந்ததுன்னா குழந்தையை குறிக்கும். மூளை மேல் நோக்கிலை வந்ததுன்னா கோணத்தின் ஓரம், மூளை தலையினுடைய ஒரு உறுப்பு, சிறப்புலை மூளை வந்ததுன்னா அகப்பையை குறிக்கும். அதே மாதிரி வாழை இளம் பெண்ணை குறிக்கும். மேல்நோக்கிலா வந்ததுன்னா இளம்பெண், வாழை வளையல் மீன் வகையை குறிக்கும். சிறப்புலை வந்ததுன்னா ஒரு வகை மரத்தை வந்து குறிக்கும். அதே மாதிரி விலைனா மதிப்பு, விலைனா விளைச்சல், விலைனா விரும்பு. ஸோ இது நம்மளுக்கு வித்தியாசம். விலைனா விரும்பு. விழானா பழு எலும்பு, விழானா பழு எலும்பு, விழானா மரவகை, விழானா திருவிழா. வேலம் மேல்நோக்கிலா வந்ததுன்னா மரம், வேலம் கீழ்நோக்கிலா வந்ததுன்னா சிறைச்சாலை, வேலம் சிறப்புலா வந்ததுன்னா யானை. தாலி மேல்நோக்கிலி வந்ததுன்னா மாங்கல்யத்தை குறிக்கும். அதே மாதிரி தாலி கீழ்நோக்கிலி வந்ததுன்னா மரம் தாளித்தலை குறிக்கும். அதே மாதிரி தாலி சிறப்புலி வந்ததுன்னா பாத்திரத்தை குறிக்கும். பொலினா விலங்கு, மேல்நோக்கிலி வந்ததுன்னா விலங்கு, அழகுரியன அர்த்தம். பொலி அப்படின்னா கீழ்நோக்கிலி வந்ததுன்னா கொத்து, பொலி சிறப்புலி வந்ததுன்னா ஊற்று. வலைனா மீன்பிடி வலை, மேல்நோக்கிலை வந்ததுன்னா மீன்பிடி வலை, வலை கீழ்நோக்கிலை வந்ததுன்னா பொந்து வளையலை குறிக்கும். வலை சிறப்பிள்ளை வந்ததுன்னா சுர புனை மரத்தை குறிக்கும். வாலி மேல்நோக்கிலி வந்ததுன்னா குரங்கரசன், வாலி கீழ்நோக்கிலி வந்ததுன்னா அம்பு, வாலி சிறப்புள்ளி வந்ததுன்னா வாழ்க என வாழ்த்துதலை குறிக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம லகர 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 வேறுபாடு வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து நம்ம மேல் நோக்கி லா, நம்ம லா வந்து எப்படி எழுதுவோம், குண்டு லா பார்த்தீங்கன்னா அப்படி மேல் நோக்கி எழுதுவோம். அதே மாதிரி கீழ் நோக்கி லாவை இந்த மாதிரி கீழே வர மாதிரி நம்ம எழுதுவோம், சிறப்பு லா. ஓகேங்களா? ஸோ இந்த பேட்டர்னில் தான் நம்ம வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற முடியும். ஸோ லா லா லான்னு படிச்சுட்டு போனீங்கன்னா எந்த லா எந்த பொருள் அப்படின்றது வந்து உங்களுக்கு மறந்துடும். அதனால் மேல் நோக்கிலா வந்ததுன்னா இந்த அர்த்தம், கீழ் நோக்கிலா வந்ததுன்னா இந்த அர்த்தம், சிறப்புலா வந்ததுன்னா இந்த அர்த்தம். இந்த மாதிரி நீங்கள் படிக்கும்போதே தெரிஞ்சு படிச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து மறக்காது, எப்பயுமே ஞாபகத்தில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம லகர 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 வேறுபாடு சொற்கள் தான் வந்து பார்த்தோம்.
ஆல்ரெடி முன்னாடியே சொன்ன மாதிரி ரகர ரகர பார்த்தாச்சு. அதே மாதிரி நகர நகர சொற்கள் வேறுபாடும் வந்து பார்த்தாச்சு. இது மூணுமே நம்ம சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸ் வைஸாக தான் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். ஸோ இலக்கணத்தில் இருபத்தஞ்சு கொஷின் கேட்குறனால ஸோ ரொம்ப அதிகமான கொஷின்ஸ் நம்மளுக்கு ஃபஸ்ட் யூனிட்டில் தான் இருக்குது. அதில் ஒவ்வொரு டாப்பிக்காக தான் வந்து பார்த்துட்ருக்கோம். சில பேர் கேட்குறீங்க, இந்த இதுலேருந்து இருபத்தஞ்சு கொஷின்ஸ் கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த ஒரு டாபிக் மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு டாப்பிக்லேருந்து மட்டும் இருபத்தஞ்சு கொஷின்ஸ் கிடையாது. ஃபஸ்ட் யூனிட்டில் இருக்க எல்லா டாப்பிக்லேருந்துமே கொஷின்ஸ் கலந்து நம்மளுக்கு இருபத்தஞ்சு கொஷின்ஸ் வருது. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் நம்ம அடுத்தடுத்த யூனிட் வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக வச்சு வந்து பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். திருக்குறள் வீடியோஸ் வருது. ஸோ திருக்குறள் வீடியோஸ் வந்து நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ அடுத்து வந்து ரெண்டாவது அதிகாரம் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.